நெத்திலி மீன் குழம்பு. ஆயில், விளக்கெண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கிங்க. நல்லெண்ணெய் 3 எண்ணெயும் கலந்து வச்சா நல்லாயிருக்கும் குழம்பு. எல்லா எண்ணெயும் சேர்ந்து ஒரு 50 கிராம் இருக்குன்னு ஊற்றிக்கிங்க. வெந்தயம் 1 ஸ்பூன் போட்டு பொரியட்டும். வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா மீன் குழம்புக்கு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வதங்கினதும் தக்காளி 2 பழமாக 2 தக்காளி. அப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கிடுது. புளி கரைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு குழம்பு தகுந்த மாதிரி புளி ஊற வச்சுக்கோங்க. உப்பு, மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் 3 3 ஸ்பூன். தேங்காய் ஒரு மூடி அரைச்சி, வெறும் தேங்காய் மட்டும்தான் அரைச்சிட்டு வந்து போடுறேன். ஒரு மூடி தேங்காய் அரைச்சி கொண்டாச்சு. ரொம்பவும் தேங்காய் ஊற்ற வேண்டாம், திட்டமாக ஊற்ற போதும். ஒரு சின்ன மூடி தேங்காய்.
நல்லா கொதிக்கட்டும். எப்படி எண்ணெய் பிரண்டு வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் மாங்காயை போட்டுடலாம். மாங்காய் போடுங்க, மீன் குழம்புக்கு நல்லாயிருக்கும். போட்டு சாப்பிட்டு பாருங்கள். மாங்காய் கொஞ்சம் ஒரு கொதி கொதிக்கட்டும், அப்புறம் மீன் போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, கரெக்டாக நல்லா கொதிச்சு வந்துட்டு மீனை போட்டு ஒரு 5 நிமிஷத்தில் இறக்கிடணும். அந்த மீன் அப்படியே விண்டு விண்டு போயிடும். இது முள் இல்லாத மீன், விண்டு விண்டு போயிடும். ஒரே கொதியில் இறக்கிடலாம். பார்க்கவே சாப்பிடணும் போல இருக்குது பாருங்கள். மீன் பாருங்கள், ரொம்ப கொதிக்க விடாமல் நல்லா பார்க்கவே அப்படி இருக்குது பாருங்கள்.